தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 12. பணியாளரில் ஒருவன் அவனை நோக்கி, என் தலைவரான அரசரே, அப்படி ஒருவனும் இங்கில்லை. ஆனால் இஸ்ரேலில் இருக்கும் எலிசா என்ற இறைவாக்கினர் தாங்கள் பள்ளியறையில் பேசுவதை கூட தம் அரசனுக்கு வெளிப்படுத்தி விடுகிறார் என்றான். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. தாயும் தந்தையுமாக இருந்து எம்மை அரவணைத்து செல்லும் எம் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வாரத்தின் புதிய நாளுக்காகவும் நீர் எமக்கு செய்ய போகிற சகல நன்மைகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி கூறுகிறோம். தேவாதி தேவனே, உமக்கு நன்றி, நன்றி அப்பா தகப்பனே. எலியாவோடு இருந்த அப்பா உம்முடைய கரம், எலிசாவோடு இருந்த உம்முடைய கரம் எங்களோடு இருக்கிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி அப்பா தகப்பனே. ஏசப்பா, எலிசா அன்று தன்னுடைய அரசருக்கு மற்றவர்கள் என்ன சொன்னாலும் செய்தாலும் அவற்றை உடனே வெளிப்படுத்தி விட்டார் தகப்பனே. அதுபோல எங்களுக்கு எதிராக ஏறெடுக்கப்படுகிற எல்லா ஜபங்களும் பில்லி சூன்ய மந்திர தந்திர சூழ்ச்சிகளையும் நீர் எமக்கு வெளிப்படுத்தி அவற்றை நாங்கள் உம் பாதத்தில் அமர்ந்து ஜெபித்து அவற்றை தகர்த்தெறியக்கூடிய வல்லமையை நீர் இன்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகிற உமது மேலான அன்பிற்காகவும் உம்முடைய பிரசன்னத்திற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றிகள் தகப்பனே. ஆமேன்.